South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிறபவர் திராவிட இயக்க சிந்தனையாளர், எழுத்தாளர் திரு don ashok அவர்கள். வணக்கம். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு ஆதரவாக இனிப்புகளினுடைய பெயர்கள், குறிப்பாக மைசூர் பாக், கோந்து பாக், ஆம் பாக், மோத்தி பாக்குன்னு இந்த பெயர்களுக்கெல்லாம் வந்து மோத்தி ஸ்ரீ, மைசூர் ஸ்ரீ, ஆம் ஸ்ரீன்னு பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக ஜெய்ப்பூர்ல இயங்க வரக்கூடிய ஒரு இனிப்பு கடையினுடைய உரிமையாளர் அஞ்சலி ஜெயின் சொல்லியிருக்காங்க. தேசபக்தியினுடைய ஒரு அடையாளமாக இந்த பெயர் மாற்றம் செய்திருப்பதாக அந்த கடையினுடைய உரிமையாளர் அஞ்சலி ஜெயின் சொல்லியிருக்காங்க. நீங்க எப்படி அதை பார்க்கறீங்க?
தேசபக்திங்கிறது எல்லையில மட்டும் இருக்கக்கூடாது, எண்ணெயிலையும் இருக்கணும் அப்படின்னு செய்யப்பட்டுள்ள இந்த மாற்றம் வந்து உண்மையிலேயே பாகிஸ்தானுக்கு பயம் தரக்கூடியதா இருக்கும். இன்னுமே சர்வதேச அளவுல பாக்டீரியா அப்படிங்கிறத ஸ்ரீடீரியான்னு மாத்தலாம், நிஜாம் பாக்கு அப்படிங்கிறத நிஜாம் ஸ்ரீக்கு அப்படின்னு மாத்தலாம், நிறைய மாத்தலாம். அந்த பாக்குன்ற வார்த்தை தீபக் அப்படின்னு யாராவது போனா கூட நம்ம வந்து திரிஸ்ரீ அப்படின்னு கூப்பிடலாம். இந்த மாதிரி புதுமையான வகையில, அதாவது எப்படின்னா தேசத்துக்கு பலன் தராத வகையில எந்த வழியெல்லாம் தேசபக்தியை காப்பாற்ற முடியுமோ, எந்த வழியெல்லாம் தேசபக்தியை காட்ட முடியுமோ அந்த வழி. என்னோட ரத்தத்துல வந்து சிந்தூர் ஓடுது அப்படின்பாரு பிரதமர். இவங்க வந்து மைசூர் பாக்குல மாத்துவாங்க. ஜெய்சங்கர் போய் வெளிநாட்டுல பேட்டி கொடுக்குறப்ப மானத்தை வாங்குவாரு. பகலாம் தீவிரவாதிகளை புடிச்சிட்டீங்களான்னு கேக்குறாரு ஒரு இன்டர்வியூவர். இவர் சொல்றாரு, நாங்க அவங்க யாருன்னு ஐடென்டிஃபை பண்ணிட்டோம். சரி, அதோடையாவது நிறுத்துறியா? ஏன்னா போட்டோ எல்லாம் வந்துருச்சு. இப்படி நாங்க அதுவும் நாங்க பண்ணல, போட்டோ வந்ததுனால ஐடென்டிஃபை பண்ணிட்டோம். நீ ஆபரேஷன் சிந்தூர் பண்ண, ஆபரேஷன் சிந்தால் பண்ண, ஹமாம் பண்ண, எல்லாமே பண்ண, கடைசியில பகல்காம்ல வந்த தீவிரவாதிகளை எவனுமே ஒண்ணுமே செய்யல. இதுதான் நிலைமை. அப்ப அரசை எதிர்த்து கேட்பதற்கு பதிலாக இந்த மோடி எலெக்ஷன் கேம்பெயின்ல சிந்தூரை கூவி கூவி வித்துக்கிட்டு இருக்காரு. பஸ்ல நம்ம கேட்போம்ல, மணப்பாறை முறுக்குன்னு கத்திட்டே போவாங்கல்ல, அது மாதிரி சிந்தூர், பகலாம் அட்டாக்கு, இதுக்கு முன்னாடி அதே மாதிரி இன்னொரு அட்டாக் நடந்துச்சு. ஒவ்வொரு எலெக்ஷன்லயும் மோடி இப்படி கூவி விட்டுட்டு போறாரு. இவங்க இங்க உட்கார்ந்து வெட்கமே இல்லாம மைசூர் பாக்கு பேரை மாத்துனேன்னு சொல்றாங்களே, இது வந்து உலக சர்வதேச அளவுல இந்தியர்களை எவ்வளவு கோமாளிகளா மாத்தணும். ஒன்னே ஒண்ணுதான், எனக்கு ஒரே ஒரு ஒப்பிடல் மட்டும் சொல்றேன். இந்த மேட்ரிக்ஸ்னு ஒரு படம் பார்த்திருக்கீங்களா? ஏஜென்ட் ஸ்மித்னு ஒரு கேரக்டர் இருக்கும். அதுல அவன் கையை வச்சு யாரு உடம்புக்குள்ளையாவது குத்துனா அவனும் ஏஜென்ட் ஸ்மித் ஆயிருவான். இந்த சங்கிகள்லாம் அப்படிதான். சங்கி அப்படிங்கிறது ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு உயிரினம். முஸ்லிம்களை எதிர்ப்பது, முஸ்லிம்களை கொல்ல வேண்டும், முஸ்லிம்கள் மேல விரோதத்தை வளர்க்க வேண்டும் என்கிற ஒரே ஒரு நோக்கத்தை தவிர வேற எந்த எண்ணமே இல்லாமல் வளர்க்கப்படக்கூடிய இந்த பிராய்லர் கோழிகளை எல்லாத்தையுமே பாஜக கையை விட்டு கையை விட்டு கையை விட்டு சங்கிகளாக்கி ஒட்டுமொத்த கும்பலையும் இப்படி பைத்தியக்காரத்தனம் ஆக்கி இருக்கு. நீங்க ஒரு இனிப்பு வகையை மாத்த சொல்றான்னு ஒருத்தன் சொல்றான்னா, இதுக்கு முன்னாடி எல்லாம் பாத்திருக்கீங்களா, ஜொமேட்டோல வந்து முஸ்லீம் டெலிவரி பர்சன் இருக்க கூடாது சண்டை போடுவாங்க. இவங்க சண்டை போடுறதெல்லாம் பாருங்களேன், தேசபக்தி பாருங்க, ஜொமேட்டோல இருக்கக்கூடாது சண்டை போடுவாங்க. இன்னொரு பொம்பளை போஸ்ட் போட்டுருந்துச்சு ட்விட்டர்ல, என்னன்னா காயெல்லாம் வாங்கிருச்சான், ஜிபே பண்ண போறப்ப ஜிபேல முஸ்லீம் பேர் வந்துச்சான். உடனே இது வந்து பயங்கரவாத செயல்களுக்கு போகுமோன்னு பயந்து நான் பண்ணல. இதெல்லாம் தேசபக்தி இவங்களுக்கு. என்னன்னா இவங்களோட அந்த டெபினிஷன் ஆஃப் தேசபக்தி இருக்குல்ல, அதை விட இந்த தேசத்துக்கு எதுவுமே கேவலம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அவ்வளவு அந்த தேசத்தை கேவலப்படுத்துகிற ஒரு தேசபக்தியை தான் இவர்கள் வைத்திருக்கிறார்கள். வேற ஒண்ணுமே சொல்றதுக்கு இல்லை. இந்த தேசத்தின் மிகப்பெரிய அவமானம் சங்கிகள் பறைசாற்றி கொண்டிருக்கிற இந்த தேசபக்தி.
இல்ல, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அணுகுமுறை இருக்கு. இப்போ மோடி வந்து சொல்றது மாதிரி எனக்கு ரத்தம் ஓடல, சிந்தூர் தான் ஓடுது, என் ரத்தத்துல வந்து குங்குமம் தான் ஓடுது அப்படின்னு சொல்றாரு. இப்போ அது ஒரு அணுகுமுறைனா இதுவும் ஒரு அணுகுமுறை தானே. இப்போ ஸ்டாலின் வந்து கொடி பிடிச்சிட்டு பேரணி போறாரு, அது ஒரு அணுகுமுறை.
அதான்
அப்போ இது ஒரு இனிப்புகளுடைய பெயர்களை மாற்றுறது அப்படின்றது அவங்களுடைய அணுகுமுறை தானே அது.
இப்ப தளபதி பேரணி போனது ஒரு தார்மீக ஆதரவு. இந்திய கொடியை பிடிச்சிட்டு அவர் பேரணி போறார். இப்ப நம்ம இந்திய கொடியை ஏற்றுறோம், சிம்பாலிக் ஆதரவு. இப்ப சுதந்திர தினத்தன்னைக்கு முதல்வர்கள் தான் தேசிய கொடியை ஏத்தணுங்கிற ஒரு உரிமையை கலைஞர் பெற்றுக் கொடுத்தார். இந்தியாவில் இருக்க எல்லா முதல்வர்களும். இதெல்லாம் சிம்பாலிக் ஆதரவு ஒண்ணு. அதை விட்டுட்டு நீ செய்யும் இடத்துல இருக்க எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் அப்படிங்கிறது ஒன்றிய அரசினுடையது. அது மட்டும் இல்லாம யூனியன் டெரிட்டரியோட போலீஸ் எல்லாம் உன்கிட்ட தான் இருக்கு, ஜம்மு காஷ்மீரோட போலீஸும் உன்கிட்ட தான் இருக்கு. நீ எதுவுமே செய்யல. 2000 3000 டூரிஸ்ட் கூடுற இடத்துல பொறுமையா வந்து இந்த அம்மா மெஸ்ல சாப்பிட்டு, மதுரையில அம்மா மெஸ்ல சாப்பிட்டு போவாங்கல்ல, பொறுமையா நின்று சாப்பிட்டு போவாங்கல்ல, அது மாதிரி உட்கார்ந்து தீவிரவாதம் பண்ணிட்டு போயிருக்காங்க. மூணாவது, உன்னோட ஜெய்சங்கர் பேட்டி கொடுக்குறாரு வெக்கமே இல்லாம. இதை எப்படி நீங்க ஆரம்பத்துல இருந்து வித்தீங்க? This is not individual or independent terrorism. This is Pakistan sponsored, Pakistan state sponsored terrorism. அதாவது பாகிஸ்தான் அரசின் ஆதரவில், பாகிஸ்தான் அரசின் தூண்டுதலில், பாகிஸ்தான் அரசால் நிகழ்த்தப்படுகிற ஒரு பயங்கரவாதமா தான் நீங்க ஆரம்பத்துல இருந்தே உங்கள் மீடியாக்களும் சரி நீங்களும் சரி சொல்லிட்டு இருக்கிறீங்க. இன்னும் சொல்ல போனால் பாகிஸ்தானும் தீவிரவாதம் வேற வேற இல்லைன்னா உங்க ஆட்கள் பேசுறாங்க, நீங்களும் பேசுறீங்க. ஆனா ஜெய்சங்கர் என்ன பேட்டி கொடுத்தாரு தெரியுமா? நாங்க அடுத்த நாள் அட்டாக் பண்றதுக்கு முன்னாடி பாகிஸ்தான் கவர்மெண்ட்டுக்கு சொல்லிட்டு அட்டாக் பண்ணோம்னு சொல்றாரு. இதை விட ஒரு தேச துரோகம் இருக்க முடியுமா? This not act of treason. இதே காங்கிரஸ் யாராவது பேசியிருந்தா கூட நீ என்ன பண்ணிருப்ப, எவ்வளவு குதிச்சிருப்ப? அப்ப பாகிஸ்தான் ஸ்டேட் ஸ்பான்சர்டு டெரரிசம் அவங்க கேம்ப்ல அடிக்கிறப்ப பாகிஸ்தான் சொன்னீங்கன்னா, ஏப்பா நாளைக்கு தாக்குதல் பண்றாங்களாப்பா கலைஞ்சு போயிருங்கப்பா, நான் வந்து சொல்ல மாட்டானா? எளிமையான லாஜிக் தானே. அப்ப நீ என்ன பண்ணிருக்க, மக்களை ஏமாத்துறதுக்காக ஏன்பா நாங்க அடிக்கிற மாதிரி ரெண்டு குண்டு போட்டு எலெக்ஷனுக்கு யூஸ் பண்ணிக்கிறோம்ப்பா நீ போட்டிருக்க. பாகிஸ்தான் அங்க இருக்கிறவன் உன்ன மாதிரியே சங்கி, நீ காவி சங்கினா அவன் பச்சை சங்கி. அவன் என்ன பண்ணிருக்கான், அவன் எலெக்ஷனுக்கு உன்னை யூஸ் பண்ணிக்கிட்டான். இந்த ரெண்டு கவர்மெண்ட்டும் மக்களை ஏமாற்ற, அரசு வேறு நாடு வேறுன்றதுல எனக்கு எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. நாடுங்கிறது மக்கள். பாகிஸ்தான் என்பது பாகிஸ்தான் மக்கள், இந்தியா என்பது இந்திய மக்கள், இந்தியன் கவர்மெண்ட் அப்படிங்கிறது இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணுகிற ஒரு ஆர்கனைசேஷனா தான் நான் பாக்குறேன். ஸோ இந்த ரெண்டு ஆர்கனைசேஷனும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த ரெண்டு நிறுவனங்களும் மக்களை ஏமாற்றி இருப்பதை தவிர எனக்கு இதுல வேற எந்த இதுவுமே தெரியல. இதுல இந்த தேசப்பற்று அது இது இன்னும் சொல்ல போனா அந்த பகல்காமில் அநியாயமாக இறந்து போன அந்த சுற்றுலா பயணிகளுக்கு, அதுல ஒரு ராணுவ வீரருக்கு, அவருடைய மனைவி வந்து இஸ்லாமியர்களை குறை சொல்லாதீங்க சொன்னதுக்கு அவரை எவ்வளவு கேவலமா நீங்க அட்டாக் பண்ணீங்க. So at the end of the இது நீங்க எல்லாத்தையும் பாயில் பண்ணி எடுத்தீங்கன்னா இந்த கவர்மெண்டின் அடியாட்களாக செயல்படுகிற சங்கிகளுடைய இது பாத்தீங்கன்னா இதை எப்படியாவது இஸ்லாமியர், இந்திய இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பா திரிக்கணுன்றதை தவிர வேற எந்த நோக்கமும் கிடையாதுங்கிறது தெள்ள தெளிவாக தெரியும்.
இல்ல, இதுல வெறுப்பு மட்டும்தான் அடங்கியிருக்கு நம்ம எடுத்துக்கலாமா? குறிப்பா இப்போ ஆந்திர பிரதேசம் விசாகப்பட்டினத்துல கராச்சின்னு ஒரு பேக்கரி இருக்கு. அந்த கராச்சி பேக்கரி வந்து அடிச்சு நொறுக்குறாங்க, பேர் மாத்தல அப்படின்னு. யூபியில மற்ற மாநிலங்கள், வட மாநிலங்களை வந்து யாத்திரை போனா வந்து முஸ்லீம் கடைகளுக்கு சாத்த சொல்றாங்க. இப்ப இப்படியான நடவடிக்கைகள் வந்து இது ஒரு தொடர் நடவடிக்கை தானே, இது அடுத்த நீட்சியாக தானே பார்க்கணுமா, இல்ல எப்படி எடுத்துக்கிறது?
நான் ஒண்ணு கேட்கிறேன், அத்வானியை போய் கொல்லு. அத்வானி லாகூர்ல தான் பிறந்தாரு. அத்வானி வந்து இப்ப பாகிஸ்தான்ல இருக்கிற லாகூர்ல தான் பிறந்தாரு. அத்வானியை கொன்றலாமா? அத்வானி அடிக்கலாமா? போய் கட்டையை வச்சு அடிக்கலாமா? ஏன் பாகிஸ்தான்ல பிறந்துன்னு கேட்கலாமா? பைத்தியமாடா நீங்களா? கராச்சிங்கிற பேக்கரி வந்து இந்துவால நடத்தப்படுது, அது பேரு கராச்சி. நான் வந்து மைசூர் பாக்கு திங்கிறேன்னா நான் வந்து கன்னடம் என்ன அர்த்தமா? நான் வந்து மைசூர் பாக்கு திம்பேன், மைசூர் போண்டா திம்பேன்னா எனக்கு கன்னடம் தெரியும் அர்த்தமா? இவங்க இப்ப பெரிய பைத்தியக்கார கும்பலா இருக்கானுங்க. முதல்ல இந்தியன் முஸ்லிம்ஸும் பாகிஸ்தான் முஸ்லிம்ஸ்க்கும் சம்பந்தம் இல்லை. அதுவும் போக பாகிஸ்தான் முஸ்லிம்ஸ்க்கும் பாகிஸ்தான் பயங்கரவாதத்துக்கும் சம்பந்தம் இல்லை. காஷ்மீர் முஸ்லிம்ஸ்க்கும் காஷ்மீர் பயங்கரவாதத்துக்கும் சம்பந்தம் இல்லை. இதுவே இவனுங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. எப்படி ஆர்எஸ்எஸ்க்கும் எல்லா இந்துக்களுக்கும் சம்பந்தம் இல்லையோ, எப்படி நான் ஆர்எஸ்எஸ் சொல்லிட்டு நீ ஒவ்வொரு இந்துவையும் பிடிச்சி நீதானே பாபர் மஸ்ஜித் இடிச்சேன்னு உங்களை என்னையும் கேட்டா எவ்வளவு காமெடியா இருக்கும். நமக்கும் பாபர் மஸ்ஜித் இடிப்புக்கும் சம்பந்தம் இருக்கு. அது போலதானே கண்ட முஸ்லீமை போய் இது பண்ணிட்டு இருக்கிறது. சரி, ஆர்எஸ்எஸும் இப்ப ஆர்எஸ்எஸும் அல்கைதாவும் ஒண்ணுன்னு வச்சுக்கோங்க. நீங்க எல்லா இந்துவும் எப்படி ஆர்எஸ்எஸ் இல்லையோ அது போல எல்லா முஸ்லீமும் வந்து பயங்கரவாதிகள் கிடையாதுங்கிறதே இந்த சங்கி பயணிகளுக்கு தெரிய மாட்டேங்குது. ஆர் தெரிஞ்சுக்கிட்டே எலெக்ஷனுக்காக இவங்க பண்றாங்க. இந்த ஓட்டை வந்து பிரிப்பதற்காக. இப்ப எலெக்ஷன் வேற வருது பீகார்ல. நம்ம தலைமை பாருங்க, இங்க பகல்காம்ல அடிச்ச உடனே அடுத்த நாளே பீகார்ல தான் போய் நிதிஷ்குமாரோட அங்க உட்கார்ந்து இருந்தார். அந்த அளவுக்கு தேசப்பற்றும் தேசிய வெறியும் சிந்தூர் தேசிய வெறியும் ஓடுனது. நீங்க அவங்களோட ஆக்டிவிட்டிஸை பாருங்க, அழகா உட்கார்ந்து எது மக்களோட சென்டிமெண்ட்டை தொடுன்னு யோசிச்சிருக்காங்க. அவங்க ஆபரேஷன் விஜய் அப்படின்லாம் பேர் வைக்கல. இப்ப கார்கிலுக்கு கூட என்னமோ ஒரு பேர் வச்சாங்க. அந்த ஆபரேஷன் வாஜ்பாய் தான் இருந்தார். அவ்வளோ டீசென்டா. அப்பெல்லாம் நமக்கு பெரிய தேசப்பற்று இருந்துச்சு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல, நான் ரொம்ப சின்ன வயசு. ஆனாலும் கார்கிலை வந்து வாஜ்பாய் நடத்தும் போது நமக்கெல்லாம் தேசப்பற்று இருந்துச்சு. தமிழ்நாடு தான் மிக அதிக அளவுல அதுக்கு ஃபண்டு கொடுத்துச்சு.
எப்பயுமே சைனா வரப்பையும் நான் தமிழ்நாடு தான் மிக அதிக அளவுல நிதி திரட்டி கொடுத்துச்சு. அப்பெல்லாம் நம்ம எதுவுமே சொல்லல. இன்னைக்கு இது ஒரு நாடகமாக நடத்தப்படுவது. கேவலமாக இந்தியா இன்னைக்கு எந்த பிரதமரின் காலத்திலும் இல்லாத அளவிற்கு இன்னைக்கு சர்வதேச அளவுல இந்தியா தனிமைப்படுத்தப்பட்டிருக்கு. அதை எவனாவது கேக்குறீங்களா? அனாதை போல நம்ம நிக்கிறோம். நமக்கு யார் தெரியுமா தோண? ஆப்கானிஸ்தான். எப்படி ஆப்கானிஸ்தானை நம்ம ஒரு நாடாக அங்கீகரிக்கல. அதாவது ஆப்கானிஸ்தான் is not legally இது அப்ரூவ்ட் பை இந்தியா, நம்ம அங்கீகரிக்கவே இல்லை. அவங்க ஆதரவு, அதை ஜெய்சங்கர் பெருமையா சொல்றாரு. இது போல ஒரு அசிங்கம் இருக்குமா? எந்த நாடும் ஆதரவு இல்லாம இன்னைக்கு மோடி போய் எல்லாத்தையும் கட்டி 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 பிடிச்சாரு. கட்டி பிடிக்காம இருந்தாவது 2 பேர் வந்திருப்பாங்க போல. இப்படிதான் உங்களோட எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் இருக்கு. உங்களோட இன்டர்னல் அஃபேர்ஸ் அதை விட கேவலமா இருக்கு. நீங்க ஒரு வார்டை கூட, ஒரு வார்டு கூட நிர்வகிக்க வக்கில்லாத ஒரு பிரதமரை தான், கவுன்சிலராக கூட வக்கில்லாத ஒரு பிரதமர் தான் இன்னைக்கு இந்தியா பிரதமராக வைத்திருக்குது. இது ஒரு தலையெழுத்து. இது வந்து மத வெறியால் நடந்து கொண்டிருக்கிற ஒரு கூத்து. அதன் ஒரு உச்சகட்ட காமெடி தான் இன்னைக்கு இந்த பாக்கு. எனக்கு முதல்ல இத்தனை பாக்கு எனக்கு தெரிஞ்சதெல்லாம் மைசூர் பாக்கு, நிஜாம் பாக்கு தான். இவங்க இத்தனை பாக்கு, ஆம் பாக்கு, ஆம் ஆத்மி பாக்கு என்னென்னவோ சொல்றாங்க. அதுல தங்கம் வெள்ளிலாம் வேற போட்டு பண்ணுவாங்களாம் அவங்க. அதுக்கெல்லாம் வேற பேர் மாத்தி வச்சிருக்காங்க. சரி, இன்னொன்னு நான் சொல்றேன், பாக்குன்ற இடத்துக்கு ஃபுல்லா ஸ்ரீ ஸ்ரீன்னு மரியாதையான வார்த்தையா வைக்கிறியே, அப்ப என்ன பாகிஸ்தானுக்கு நீ வந்து பாகிஸ்தான் ஸ்ரீ பாகிஸ்தானுங்கிறியா? எனக்கு புரியல, எனக்கு லாஜிக்கே புரியல. ஏதாவது கெட்ட வார்த்தை வை. இப்ப பாகிஸ்தானை பிடிக்கலன்னா நம்ம என்ன செய்வோம்? இப்ப யாரையாவது திட்டுறதுனா டே டேஷ்னு திட்டுவோம். அப்ப நீ பாகிஸ்தான் இடத்துல ஏதாவது வை, மைசூர் பாக்குனா மைசூர் குத்தான்னு வை.
இல்ல, அதாவது அந்த அந்த கடை ஓனர் வந்து எனக்கு இது தோணுச்சுன்னு வைக்கல, அதாவது வாடிக்கையாளர்கள் கஸ்டமர்ஸ் வந்து வருத்தப்படுறாங்க, நெருடலா ஃபீல் பண்றாங்க, அதனால நான் பெயர் மாற்றம் செய்திருக்கேன் அப்படின்னு சொல்றப்போ மக்களே அந்த மென்டாலிட்டி தானே இருக்காங்க.
அதான் எந்த வாடிக்கையாளரா இருப்பான்னு உங்களுக்கு தெரியலையா? உங்களுக்கு எந்த வாடிக்கையாளர்னு தெரியலையா? சங்கி வாடிக்கையாளர் தான். 2 பேர் வந்திருப்பான், இவன் ஒரு சங்கியா இருப்பான். ஜொமேட்டோல கேக்குறாங்கல்ல, ஜொமேட்டோவை டேக் பண்ணி ரொம்ப இதா கேக்குறாங்க, Zomato don't send Muslim delivery person to my இதுன்றாங்க. ஒரு பொண்ணுக்கு வந்து மட்டன் பிரியாணி மாத்தி கொடுத்துட்டாங்க போல. அந்த பொண்ணு பாத்தீங்களா அழுதுலாம் வீடியோ போட்டுருந்துச்சு. அதாவது ஆஸ் அ கண்ட்ரியா இது வந்து ஒரு க்ளோன், ஒரு சர்க்கஸ் நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம எல்லாம் வந்து ஒரு மிக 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 துரதிருஷ்டசாலிகள். நம்மளோட பிரைம்ல நீங்க நான்லாம் ஒரு இளைஞர்கள், நம்மளோட பிரைம்ல இவ்வளவு க்ளோன், இவ்வளவு ஆக்ட் ஆஃப் சர்க்கஸ் இங்க நடந்துட்டு இருக்கு. ஜோக்கர் மாதிரி ஒரு கண்ட்ரி, ஜோக் மாதிரி ஒரு கண்ட்ரி நடந்துட்டு இருக்குது. இந்த மாதிரி விஷயம் எல்லாம் ஏதாவது செய்தியில வரலாமா? இந்தியாங்கிறது வாஜ்பாய் முதற்கொண்டு நான் சொல்றேன், நான் வந்து ஏதோ பாஜகவினுடைய எதிரியா சொல்லல. வாஜ்பாய் முதற்கொண்டு ஸ்டேட்ஸ்மேன்களா ரைட் விங்காகவே இருந்தாலும் வலதுசாரிகளாக இருந்தாலும் அரசை நடத்தக்கூடிய உலக நாடுகளுடன் நல்லுறவு பேணக்கூடிய ஒரு இன்னைக்கு வந்து ஒட்டு மொத்தம் அவங்க எல்லாம் உடனே ஜட்ஜ் பண்ணிடுவாங்க. நீங்க அவங்க நாட்டு பத்திரிகைக்காரங்களா அர்ணாப் கோஸ்வாமி கிடையாது. அர்ணாப் கோஸ்வாமி உட்கார்ந்துருக்கான், உட்கார்ந்து நேற்று சொல்றான் டர்க்கியில வந்து காங்கிரஸ் ஆபீஸ் இருக்கு, காங்கிரஸ்னாலே இந்தியா காங்கிரஸ் நினைச்சிட்டான், ராகுல் காந்தி நினைச்சிட்டான்.
டர்க்கி டர்க்கி
அமெரிக்கால கூட காங்கிரஸ்னு இருக்கு, அங்க ஏதோ காங்கிரஸ்னு ஒரு பில்டிங் இருக்கோம்னா காங்கிரஸோடதுன்றான். இவ இப்படியா இருப்பாங்க. அவங்க பார்த்தவொடனே கண்டுபிடிச்சிடறாங்க, மோடியை பார்த்தவொடனே இது டம்மி பீஸ்ன்னு கண்டுபிடிச்சிடறாங்க. இந்தியாவை வந்து அப்ப இவரை ஓட்டு போட்டு வச்சிருக்காங்கன்னா இந்தியா வந்து தாழ்ந்து போச்சு, முன்னாடி மாதிரி இல்ல, பவர்ஃபுல்லா இல்லைன்னு தெரிஞ்சுக்கிறாங்க, நம்மளை அசிங்கப்படுத்துறாங்க. ட்ரம்ப் பாருங்க, எத்தனை மணிக்கு மோடி 8 மணிக்கு வராருன்னா 7 மணிக்கு அவரு பிரஸ் மீட், இந்தியன் டைமுக்கு பிரஸ் மீட் கொடுத்து அசிங்கப்படுத்துறாரு. இது வந்து எங்கேயாவது நடந்திருக்கா உலகத்துல? இன்னைக்கு ஏதோ ஒரு ரொம்ப பவர்லெஸ், ரொம்ப பஞ்சப்பட்டினிக்கு அடிபட்ட ஒரு மோசமான நிலையில் இருக்கும் நாடு மாதிரி இந்தியா சர்வதேச அளவுல ட்ரீட் செய்யப்படுது. இவங்க அதை சரி பண்ணாம மைசூர் பாக்கு பேரை மாத்திட்டு இருக்காங்கன்னா இந்த நாட்டுக்கு இந்த அரசு போனாலே தவிர விடிவு காலமே கிடையாது. வேற ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.
நன்றி. நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, நன்றி பாலாஜி.